தாம்பரம் மாநகராட்சியை எதிர்த்து அதிமுக கண்டன ஆர்ப்பாட்டம். தமிழ்நாடு எதிர்க்கட்சி தலைவரும் அதிமுகவின் பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி இன்று விடுத்துள்ள அறிக்கையில், செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் பகுதிகளில் சுகாதார சீர்கேடு, நிர்வாக சீர்கேடு, வீடுகளுக்கு நூறு சதவீத சொத்து வரி உயர்வு, வணிக நிறுவனங்களுக்கு நூற்றம்பது சதவீத சொத்து வரி உயர்வு, மாடம்பாக்கம் ஏரி பராமரிப்பின்றி கழிவுநீர் கலப்பு, சிட்லப்பாக்கம் கூட்டு குடிநீர் திட்டம் பால், இப்படி அனைத்து விஷயங்களிலும் பொதுமக்களுக்கு சுகாதார கேடு ஏற்படுத்தும் தாம்பரம் மாநகராட்சி உட்பட்ட தாம்பரம் சானிட்டேரியத்துள்ள அரசு மருத்துவமனையில் நிர்வாக சீர்கேடு. இதையடுத்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் டிசம்பர் பதினாறாம் தேதி அதிமுகவின் ஆர் வி உதயகுமார் தலைமையிலும் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் ச சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன் முன்னிலையிலும் தாம்பரம் மாநகராட்சியை எதிர்த்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம்.